ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் நான்காம் தேதி அருமையான வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை நடைபெற இருக்கிறது நமது ரிஷப வாகனம் கோமடத்தில். நீங்கள் இயன்றவர்கள் நேரில் வந்து கலந்து கொள்ளுங்கள். இயலாதவர்கள் தயவுசெய்து வீடியோ நேரலையில் பார்த்து எம்பெருமான் சொக்கநாதனும் எம்பெருமான் மீனாட்சியோட அருளை பெற வேண்டுமெனும் மகாலட்சுமியோடைய அருளை பெற வேண்டும் எனவும் நான் கேட்டுக்கிறேன். சென்னையிலிருந்து தியாகராஜன் குருக்கள் அவர்கள் வந்து இருபத்தி ஒரு பசுமாட்டுக்கும் சேலை எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சிறப்பாக கோபூஜை பண்ணிட்டு போனார். ரொம்ப எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவரே வந்து இருபத்தி ஒரு பசுமாடுகளுக்கும் வஸ்திரம் எடுத்துகிட்டு வந்து அம்பாளுக்காக சேலை எடுத்துகிட்டு வந்து அவரே பூஜை பண்ணி இருபத்தி ஒரு மாட்டுக்கும் கழுவி பொட்டெல்லாம் போட்டு, எல்லோரும் நம்ம ஒரு மாட்டுக்கு ரெண்டு மாட்டுக்கு தான் கோபூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து இருபத்தி ஒரு மாட்டுக்கும் கோபூஜை பண்ணிட்டு போனார். திரு தியாகராஜன் குருக்கள் அவர்களுக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவிலேருந்து இந்த பூரட்டாதிக்கு நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. செண்பகராமன் அவர்கள் மலேசியாவிலிருந்தும், நம்முடைய பாலமுருகன் தம்பதியர் இதிலிருந்து சிங்கப்பூர்லேருந்தும் வந்து திருப்பூரில் வந்து தங்கி ரொம்ப சிறப்பாக இந்த கோபூஜையை பண்ணிட்டு போனாங்க. அதே போல் வெங்கட் தம்பதிகள் யூஎஸ்ஏலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து தங்கி இந்த பூரட்டாதிக்கு கோபூஜை பண்ணிட்டு போனாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வெளிநாடுகள்லாம் தான் வந்து தங்கி அந்த கோபூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பாக சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. தயவுசெய்து இந்த லோக்கலில் இருக்கிறவங்களாம் வந்து நீங்கள் இந்த பூஜையில் கலந்துங்க. உங்கள் வீட்டு அதுக்காக எந்த கட்டணமும் விதிக்கப்படுவதில்லை. நீங்கள் வந்தால் மட்டும் போதும். வந்து நீங்கள் வந்து பூஜையில் வந்து கலந்துக்குங்க. நம்மளுடைய கமல தியாகராஜன் அவர்கள் மிக சிறப்பாக உங்களுக்கு பூஜை செய்து கொடுப்பார். வாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிறப்பாக நாம் கோபூஜையில் கலந்து கொள்வோம். வாருங்கள். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மாலை மூணு மணி நாலு நிமிடம் வரைக்கும் சப்தமி திதி இருக்கிறது. அதன் பின்பு அருமையிலும் அருமையான திதி அஷ்டமி திதி. பிற்பகல் ரெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகைன்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அவிட்டம், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சதயம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவிட்டம் நட்சத்திரத்துடன் இன்று எந்த வேலையும் செய்ய வேண்டாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சதயம் நட்சத்திரத்துக்காரர்களோடு இன்று எந்த வேலையும் செய்ய வேண்டாம். இரவு எட்டு பதிமூணு வரைக்கும் பிராமியம் நாமயோகம். பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருக சீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதன் பின்பு ஐந்திரம் என்கிற மகேந்திரம் நாமயோகம் இருக்கிறது.
மகேந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை மூணு ஐம்பது வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு மூன்று நான்கு வரை மாலை மூன்று நான்கு வரை வனிசை கரணம் சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. ஸோ வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய ந வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். கிருத்திகையும் அஷ்டமியும் ஒன்றாக வருகிறது. அதனால் அப்படியே முருகப்பெருமானையும் வழிபடுங்கள். அஷ்டமி திதியில் மாலை போய் துர்காதேவியை வழிபடுங்கள். அதே போல் காலபைரவரை வழிபடுங்கள். இதில் திருப்பூர் திருமுருகன் பூண்டி கோயிலில் ஆறுமுகப்பெருமானாக திருமுருகன் இருக்கிறார். அதே கோவிலில் பின்னாடி காலபைரவர் இருக்கிறார். காலபைரவரை வழிபடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு திருத்தலம் அந்த தலம். வாங்க, தொடர்ந்து பதினேழாம் தேதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।